என் தங்கமே, நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை உன்னை தொடராது என்று நம்பணும். எடுத்துக்காட்டாக என்ன சொல்லியிருக்கிறேன் என்று தெரிகிறதா? நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையவே கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை உன்னை தொடராது என்று நம்புங்கள். விடிந்த இந்த நாளில் உனக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன், கேட்டுக்கோ. எப்போதும் சோகம் என்பதே உன் வாழ்க்கை கிடையாது என்றுதான் உன் சாய் சொல்ல வருகிறேன். எப்போதும் இதை உன்னிடத்தில் தொடர்ந்து வராது என்று நம்பிக்கை ஊட்டுகிறேன். தங்கமே, முயற்சி உடையவர்களுக்கு 8 திசையும் ஏற்ற திசைதான். ஒப்பிடாதீர்கள், போட்டியும் இடாதீர்கள். நீங்கள் தனித்துவமானவர்கள். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அதைவிட சிறந்த மாற்றம் வேறு எதுவும் இல்லை. நீ உட்கார்ந்து விட்டால் படுத்துக்கொள்ளும் உன் வெற்றி. தெரிஞ்சிக்கோ தங்கமே. திரும்பவும் சொல்கிறேன், விடியலில் உனக்கானதைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ உட்கார்ந்து விட்டால் படுத்துக்கொள்ளும் உன் வெற்றி. சுறுசுறுப்பாக இருக்கணும், முயற்சி செய்து கொண்டே இருக்கணும், உன் உழைப்பை போட்டுக்கொண்டே இருக்கணும், உன் மதிப்பை கூட்டிக் கொண்டே இருக்கணும். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளக்கூடாது. நீ எப்போதும் நீயாகவே இருக்கணும். உனக்கான தனித்துவம்தான் உன் அடையாளம். அனைவருக்கும் இந்த சாயின் அருளுடன் கூடிய இன்றைய காலை வணக்கங்கள் தங்கமே. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய சாயின் கனிந்த நல்வாழ்த்துக்களோடு ஆரம்பிக்கிறேன். இந்த நாள் இனிதான நாள். வாழ்க்கையில் வழிகளை உணர்ந்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை என்பது தங்கமே, சிலந்தியை விட உன் வாழ்க்கை என்பது வெறும் வெறும் நினைவுகளை. அவற்றில் இனிமையும் உண்டு, துயரும் உண்டு. இனிமையும் துயரமும் உன் மன அனுபவங்கள் மட்டும்தான். எப்படி சில அனுபவங்கள் மட்டும் இனிமையாக இருக்கிறது என்று பார். அதை இப்போது நினைத்தாலும் மனம் ஆனந்தத்தில் மிதப்பதை உன்னால் உணர முடியும். நீ மீண்டும் மீண்டும் பலமுறை எண்ணி பார்த்ததுண்டு, ஏன் இப்படி என்று. இன்று அது எனக்கு நன்கு புரிகிறது என்று நீ சொல்கிறாய் தானே? அந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நீ முழுமையாக அந்த செயலில் ஈடுபட்டு இருக்கிறாய். அந்த நிமிடங்களில் நான் என்பது இன்றி அந்த அனுபவங்களில் கரைந்து போய் இருக்கிறாய். உண்மைதானே? பரவசமான சூழ்நிலை இன்று விடிந்துள்ளது உனக்கு. பரவசத்தை தேடி ஓடிக்கொண்டிருந்தால் உன் கடமைகளை செய்வதிலிருந்து நீ விலகி விடுவாய். சில அனுபவங்கள் இன்பத்தை தருகிறது. அது மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். இன்பம் வேண்டும் என்று ஆசைப்படுவது, துன்பம் வேண்டாம் என்று ஆசைப்படுவதும் ஒன்றுதான் தங்கமே. எல்லாம் ஆசைதான். சிலந்தி தன்னிடம் இருந்து உருவாக்கும் எச்சிலை கொண்டே தன்னை சுற்றி ஒரு வலையை பின்னிக்கொண்டு வாழ்கிறது. விருப்பு வெறுப்பு வலையில் சிக்கி உன் வளர்ச்சியை சிதைத்துக் கொள்ளாமல் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. ஓம் சாய்ராம்.